ஆமென். மீண்டும் வாசிப்போம்.
அப்பொழுது இயேசு தம்முடைய தாயையும் அருகே நின்ற தமக்கு அன்பாயிருந்த சீஷனையும்
அப்பொழுது இயேசு தன்னுடைய தாயையும் அருகே நின்ற தமக்கு அன்பாயிருந்த சீசனையும் கண்டு தம்முடைய தாயை நோக்கி, ஸ்திரீயே, அதோ un magan என்றார்.
தம்முடைய தாயை நோக்கி, ஸ்திரீயே, அதோ உன் மகன் என்றார்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. atho un magan என்றார். அல்லேலூயா. ஆண்டவர் வந்து குடும்பங்களை நேசிக்கிற தேவன். அவர் நம்ம எல்லாத்தையும் நேசிக்கிறார். நம்முடைய குடும்பங்களை நேசிக்கிறார். குடும்பத்துல குடும்ப ஜெபத்தை கர்த்தர் நேசிக்கிறார். இது எல்லாமே ஏன்னா சங்கீதம் நூத்தி இருபத்தி எட்டு அந்த அதிகாரங்களை நம்ம வாசிக்கும் பொழுது, உன் கையின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். அநேக வசனங்களும் பிள்ளைகள் ஒலிவமர கன்றுகளைப் போல் இருப்பார்கள். நிறைய காரியங்களை குடும்பத்துக்காக கொடுக்கப்பட்டதான ஒரு சங்கீதம். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். அப்ப இங்க பாருங்க, ஆண்டவர் தம்முடைய சிலுவையின் பாடுகள் மத்தியிலும் அவர் நேசிக்கிறவராய் காணப்படுகிறார். அல்லேலூயா. நம்முடைய சிலுவையின் பாடுகள் மத்தியிலும் கர்த்தர் மற்றவர்களை நேசிக்கிறவர்களாய் காணப்படுகிறார். ஏன்னா இந்த பூமியில பிதாவின் சித்தத்தினாலே ஒரு கன்னிகை கற்ப கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவார் என்ற ஒரு பாத்திரத்துக்கு சொந்தக்காரியா இருக்கிற மரியாளுடைய வயிற்றிலே பிறந்ததினால் மரியாளை தனிமையாய் விட்டு போவதற்கு தேவனுக்கு சித்தமில்லை. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். அதனாலதான் ஒரு அடைக்கலத்தை கர்த்தர் இங்கே கொடுக்கிறார். நல்லா கவனிங்க. ஆண்டவர் என்ன பண்றாரு? நம்முடைய தாய், நாம் நம்ம நம்முடைய மரணத்துக்கு பிற்பாடு நம்முடைய தாயை யார் நேசிப்பாங்க, யாரு அவங்கள பார்ப்பாங்கிறத கர்த்தர் நினைவு கூறுகிறார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். அதுக்கு தான் நம்முடைய குடும்பங்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, நல்ல நல்ல குடும்பங்கள் ஒரு மரண தருவாயில் இருக்கும் பொழுது மூத்த மகனை அழைப்பார்கள். அவன் நல்ல மகனா இருந்தா அழைத்து சொல்லுவாருங்க, தம்பியை பாத்துக்கப்பா, தங்கச்சியை பாத்துக்கப்பா, அம்மாவை பாத்துக்கப்பா, என்னுடைய மரணம் கிட்ட நெருங்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. உலக பிரகாரமான அந்த காரியத்துல அது ஒண்ணு. ஆண்டவர் பாருங்க, இப்ப இங்க திருப்பி வாசிங்க அதை.
அப்பொழுது இயேசு தம்முடைய தாயையும் பின்பு அந்த சீசன் பின்பு அந்த சீசனை நோக்கி, அதோ உன் தாய் என்றார்.
ஆஹ் அதுக்கு கீழே உள்ள வசனத்தை வாசிங்க. ஆஹ் நீ சீசனை நோக்கி, அதோ un thaai என்றார்.
அந்நேரம் முதல் அந்த சீசன் அவரை தன் தன்னிடமாய் ஏற்றுக்கொண்டார்.
அந்நேரம் முதல் அந்த சீசன் தன்னிடமாய் ஏற்றுக்கொண்டார்.
ஏற்றுக்கொண்டார்.
கர்த்தருடைய ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படி தன்னிடமாய் ஏற்றுக்கொண்டார். இன்னைக்கு ஏற்றுக்கொள்வதுதான் முக்கியம். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் சொல்லுகிறதை ஏற்றுக்கொள்கிறவர்கள் தான் பாக்கியவான்கள். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். யார் ஏற்றுக்கொள்றோம்? இப்ப இங்கிருந்து கர்த்தருடைய வார்த்தையை நான் பிரசங்கிக்கிறேன்னா நீங்க ஏற்றுக்கொள்றது ஏற்றுக்கொள்ளாதது உங்க விருப்பம். யாரோட கர்த்தர் பேச சித்தம் வச்சிருக்காரோ, யாருடைய உள்ளத்துல வசன கிரியை செய்து அவர்கள் பாக்கியவான்கள். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இந்த இந்த வசன கமல் பிரதர் எடுத்தாரு, வந்திருக்கிற அறுபத்தஞ்சு பேருக்கும் இது கிரியை செய்யணும்னா கிரியை செய்யாது. யாரோ ஒருவர் ரெண்டு பேருக்கு தான் அது கிரியை செய்யும். கர்த்தருடைய பரிசுத்த ஸ்தோத்திரம். கவனிக்கிறவர்களுக்கு அது கிரியை செய்யும். பத்து கர்த்தருடைய பரிசுத்த ஸ்தோத்திரம். அப்ப ஆண்டவர் என்ன பண்றாருன்னா, நம்ம யாத்திராகமம் இருபதாம் அதிகாரத்துல கற்பனையில சிறந்தது அந்த வசனத்தை வாசி இருபது பன்னெண்டு நீங்க வாசிச்சீங்கன்னா, யாத்திராகமம் இருபது பன்னெண்டு, உன் தேவனாகிய கர்த்தர் கொடுக்கிற தேசத்திலே உன் நீ உன் நாட்கள் நீடித்திருப்பதற்கு உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணு.
உன் தேவனாகிய கர்த்தர் கொடுக்கிற தேசத்திலே நாட்கள் நீடித்திருப்பதற்கு தகப்பனையும் உன் தாயையும் உன் தாயையும் கனம் பண்ணு.
முதல்ல நீ நல்லா இருக்கணும்னா கர்த்தருடைய ஆண் உன்னுடைய தாயும் தகப்பனையும் என்ன பண்ணணும்? கனம் பண்ணணும். இன்னைக்கு கனவீனப்படுத்துகிற பிள்ளைகளாய் இருக்கக்கூடாது, கனப்படுத்துகிற பிள்ளைகளாய் இருக்க வேண்டும். கர்த்தருடைய பரிசுத்த ஸ்தோத்திரம். ஆண்டவர் பாருங்க, இந்த யாத்திராகமத்தில் சொன்னது பட்டது போல இயேசு கிறிஸ்து தன்னுடைய சிலுவையில் நேரத்திலும் பாடுகள் மத்தியிலும் தன் தாயை கனப்படுத்துகிறார். எத்தனை பேர் அதை கவனிக்கிறீங்கன்னு தெரியல. கர்த்தருடைய பரிசுத்தநாமத்துக்கு தாயை கனப்படுத்துகிறார். அப்ப கனப்படுத்துறோம்னா ஆண்டவர் ஆண்டவர் இந்த வசனங்களை அந்த சிலுவையின் பாதையிலே அவர் நிறைவேற்றுகிறவராய் காணப்படுகிறார். கர்த்தருடைய பரிசுத்தநாமத்துக்கு ஸ்தோத்திரம். இப்படி இருக்கிறது, இப்படி நான் நிறைவேற்றுறேன். கர்த்தருடைய பரிசுத்தநாமத்துக்கு ஸ்தோத்திரம். அப்ப நம்முடைய வாழ்க்கையில குடும்பங்களிலே ஒன்று சேரப்பட வேண்டும். இன்னைக்கு பகைகள் எனக்கா இருந்தாலும் அதான் அருமையான ஜெசிமா சொன்னாங்க, சில குற்றங்கள், சில பிரி பிரிவினைகள் அப்படி நம்ம இருந்தா அதை மாத்திக்கணும் அப்படின்ட்டு. எத்தனையோ வரும், எதுவுமே வராம இருக்காதுங்க, கட்டாயம் வரும். நான் வந்து தாயும் தகப்பனையும் கனம் பண்ணாலும் உனக்கு பிரச்சனை தான். பாத்தீங்கன்னா சில வயசானவங்களை நம்ம என்னதான் நேசிச்சாலும் பிரச்சனை தான். ஆனா அவங்க சுபாவம் அப்படிதான் இருக்கணும். ஆனா ஆண்டவருடைய வசனத்தை நம்ம நிறைவேற்றணும்னா அவங்கள நம்ம என்ன பண்ணணும்? கனம் பண்ணணும். அப்ப அவங்க அப்படிதான் பண்றாங்க, என் அம்மா அப்படித்தான் பண்ணும், என் மாமியார் இப்படித்தான் பண்ணும் அப்படின்னா நான் அதை பார்க்கவே மாட்டேன்னா நீ வசனத்துக்கு கீழ்ப்படியவே இல்லை. கர்த்தருடைய பரிசுத்தநாமத்துக்கு ஸ்தோத்திரம். அப்ப இந்த கட்டளைக்கு கீழ்ப்படிஞ்சாதான் ஒரு ஆசீர்வாதம். அதனாலதான் ஆண்டவர் வந்து நிறைய வசனங்கள் எல்லாம் ஆண்டவர் கீழ்ப்படிவதற்காகவே வச்சிருக்காரு. ஒரு முதல் படி நம்முடைய வாழ்க்கையில் என்னன்னா கீழ்ப்படிதல். கீழ்ப்படிந்தாதான் ஒரு ஆசீர்வாதத்தை நம்ம பெற்றுக்கொள்ளவே முடியும். கர்த்தருடைய பரிசுத்தநாமத்துக்கு ஸ்தோத்திரம். அப்ப இயேசு வாசிங்கம்மா, அதை திருப்பி வாசிங்க. பின்பு அந்த சீசனை நோக்கி, atho un thaai என்றார். அந்நேரம் முதல் அந்த சீசன் அவனை தைரியமாய் ஏற்றுக்கொண்டான். உண்மையாலுமே நான் நான் விசுவாசிக்கிறேன் என்னன்னா, அவ்வளவு பாடுகள் மத்தியில் ஒரு அடைக்கலத்தை கொடுத்ததுனால அந்த தாய் மரியாள் என்ன பண்ணிருப்பாங்க, ஒரு சந்தோஷம் அடைஞ்சிருப்பாங்க. சிலுவை நேரத்திலையும் என்னை நினைவு கூர்ந்தாயா. ஆஹ் அருமையான பாஸ்டமா எடுத்தாங்கல்ல, சிலுவை நேரத்திலையும் அந்த இவனை யார கல்லனை நினைவு கூர் நினை நினைச்சார் இல்லையா, என்னோட கூட நீனு இருப்ப அப்படின்னு. அது போலதான் நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் பாருங்க, எந்த அளவுக்கு நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் வீட்டுக்குள்ள இருக்கிறோமோ அந்த அளவுக்கு என்னையும் நேசிப்பார், நம்ம குடும்பங்களையும் நேசிப்பார். அது கடினம். நம்ம என்னதான் அன்பு காட்டினா, நான் வளர்ந்த இடத்துல ஒரு ஊழியர் சொல்லுவார் அடிக்கடி, அன்பு காட்டுப்பா பம்புல மாட்டிக்காதுன்னு.
அது போல குடும்பத்துல அன்பு காட்டுவோம், ஆனா வம்பு வரும். அன்பு எங்க அதிகமா இருக்கோ அங்க வம்பு வரும். இதெல்லாம் சரி பண்றதுக்கு தான் கர்த்தர் வந்து அருமையான வசனங்களை கொடுத்து ஞானமா நடந்து கொ- ஒரு அடையாளம், ஒரு அயலான் வீட்டுக்கு அடிக்கடி கால் வைக்காதன்னு இருக்காரு. அஞ்சு பத்து டைம் ஒருத்தர் வீட்டுக்கு போனா என்ன ஆவிக்குரியவங்களா இருந்தாலும் அவங்க வேலையை காமிப்பாங்க. ஃபர்ஸ்ட் நாள் வந்து சொந்தக்காரங்க வீட்டுக்கு போனா முதல்ல என்ன பண்ணுவாங்கன்னா நல்ல சாப்பாடை கொடுக்குறேன்னு சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட் நாள் போன உடனே சாப்பாடு நல்லா சாம்பார் சாப்பாடு கொடுத்தா அடுத்த நாள் ஏதோ சிக்கனோ மட்டனோ இருக்குன்னு முடிவு பண்ணிக்கலாம். அடுத்த நாள் சிக்கன் மட்டன் கொடுத்துட்டாங்கன்னா மூணாவது நாள் கஞ்சியோ ரசமோ வர்றதுக்குள்ள நம்ம வெளியே வந்துடணும். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இதாங்க அன்பு, இதுதான் அன்பு. அப்ப நம்ம எப்படிலாம் வாழணுங்கிறதை கர்த்தர் இங்க கற்றுக் கொடுத்திருக்காரு. தாயை எப்படி கனம் பண்ணணும், தகப்பனை எப்படி கனம் பண்ணணும், யாரை நேசிக்கணும், எப்படிலாம் நேசிச்சு வாழணும். அன்பு, உன் சகோதரத்தில் அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக அஹ், இந்த வசனம் சொல்லுது. உன்னை நே- உன்னை நேசிக்கிறது போல பிறரையும் நேசி. இப்ப வந்து நான் மட்டுமே சாப்பிட்டு நான் மட்டுமே திருப்தி அடைஞ்சு அஹ், ஊனு ஏப்ப விட்டுட்டு போறதை காட்டிலும் நின்னை நேசிக்கிறவர்களும் நல்லா சாப்பிடணும், நல்லா உன்னை போல பிறரை நேசிதான். ஆண்டவர் பாருங்க, நான் என்ன பிரச்சனையில இருந்தாலும் என் குடும்பம் ஆசீர்வாதமா இருக்கணும், என்னோடு சேர்ந்தவர்கள் ஆசீர்வாதமா இருக்கணும் தான் பன்னெண்டு சீசர்களுக்கும் ஆண்டவர் என்ன பண்ணாரு, சில ஆசீர்வாதங்களை கொடுத்தாரு. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஒவ்வொரு பொறுப்பை கொடுத்தாரு. பேதுருவுடைய பொ- பொறுப்புலாம் பெரிய பொறுப்பு, அதெல்லாம் எடுக்க டைம் இல்லை. அப்ப ஆண்டவர் பாருங்க, தன்னுடைய தாயை நேசிக்கிறார். தாயும் தகப்பனையும் கனம் பண்ணுகிறதான பிரதான கட்டளை, மோசே பிரமாணங்கள் எழுதப்பட்ட அந்த கட்டளையை கர்த்தர் இந்த இடத்திலே இந்த வசனத்தின் மூலியமாய் கர்த்தர் நிறைவேற்றுகிறார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். நம்முடைய வாழ்க்கையிலும் தாயும் தகப்பனையும் நம்ம கனம் பண்ணும் பொழுது கர்த்தர் நம்மளையும் நம்ம குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பாராக. கொடுத்த வாய்ப்புக்காக நன்றி செலுத்துகிறேன். ஆமென்.